அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அனைவருக்கும் உரித்தாகட்டும். 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று எதார்ச்சியாக பார்த்தேன். அது வந்து ரொம்ப வைரலாக இருக்கும் போல். என்ன செய்கிறாங்க, இந்த ஹிந்தியை படித்து போட்டு அவங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்டா இந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் அந்த ஹிந்தி எதுக்கு மட்டும்தான் யூஸ் அப்படின்ட்டு. இங்கே என்னடாண்டா அதை படிங்கடா படிங்கடா படிங்கடா. இப்போ வடநாட்டிலேருந்து இங்கே தான் வர்றாங்க, பானிபூரி விற்கிறதுக்கு லேபர்ஸாக வர்றாங்க, இங்கே அந்த கட்டுமான தொழிலுக்கு வராங்க, நாற்று நடுறதுக்கு வர்றாங்க, மீன் பிடிக்க வர்றாங்க, எல்லா பேரும் இங்கே தான் வர்றாங்க. அதை விடுங்க, அமித்ஷா மோடியெலாம் அதிகமாக இங்கே தான் வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு தானே வர்றாங்க. வேறு எந்த மாநிலங்களுக்கு போகிறாங்களா? எந்த மாநிலங்களுக்கு அதிகமாக போகிறதே இல்லை. எதனா சொன்ன அப்படின்னா தமிழ்நாட்டு பக்கம் தலையை காட்டிட்டு தான் போகிறாங்க. இப்போ அதிகமாக வெளிநாட்டிலேருந்து வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடியது அவங்க தான் வர்றாங்க. அவங்களுக்கு வேணால் என்ன செய்யலாம், தமிழை வேணால் கற்றுக் கொடுக்கலாமே தவிர அந்த மாநிலங்களில் மும்மொழி கொள்கையில் விஷயங்களில் தமிழை மூணாவது மொழியாக சேர்க்கணும் அப்படின்ட்டு இந்த அண்ணாமலையோட வருடிகள் இவங்கெல்லாம் பேசணும் அப்படின்னா நல்லாயிருக்கும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். அந்த வீடியோ வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டால் எதுக்கு மட்டும்தான் யூஸு அப்படின்ற செய்தி உங்களுக்கு புரியும். எதுக்குமே கிடையாது, கலவரம் பண்ணுறதுக்கு தான். ஒரு தர்கா இருக்குது, அந்த தர்காவுக்குள்ளே போய் போய் லிங்கத்தை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தர்காவுக்குள்ளே லிங்கம் இருக்குதா இல்லையா? வடநாடுக்காரங்களை வந்து முட்டாளாக வச்சிருக்கிறதுக்கு எது அடிப்படையாக இருக்குது? இந்த மத துவேஷமும் மத வெறியும் கடவுளுடைய நம்பிக்கை அதிகமாக தூண்டி விடுறது. இந்தியா வந்து இந்துக்கள் நாடு, முஸ்லீம்கள்லாம் கிடையாது அப்படின்ட்டு தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். முஸ்லீம்களுக்கும் பிற மதங்களுக்கும் இடையில் சண்டையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் தான் இந்த ஹிந்தியோட நோக்கமே. அதனால் வந்து ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு எல்லா பேருமே ஸ்டேட்டஸ் வச்சோம் அப்படின்னா ஹிந்தி திணிப்பு கொள்கைக்கு நம்ம எந்த அளவுக்கு எதிராக இருக்கிறோம் அப்படின்ட்டு மற்றவங்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க. ஹிந்தியை எதிர்ப்போம், ஹிந்தி திணிப்பையும் எதிர்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.